காஷ்மீர் விஷயத்தில் மறை கழண்ட தி.க ஆசாமிகளின் பகுத்தறிவை இந்த காணொலியில் பார்ப்போம். காஷ்மீர் விஷயத்தைப் பற்றி பேசும்போதெல்லாம் தி.க வினர் தங்களை அயோக்கியன் என நிருபிக்கத் தவறுவதே இல்லை. அந்த வகையில் இன்னுமொரு முறை காஷ்மீரைப் பற்றி பேசி, தான் அயோக்கியன் மட்டுமில்லை முட்டாளும் கூட என் நிருபித்து இருக்கிறார்கள். அறிவு தெளிவில்லாதவனை முட்டாள் என சொல்லாமல் வேறென்ன சொல்ல முடியும். எந்த விஷயத்தில் கி.வீரமணியின் பத்திரிகையும கி.வீரமணியின் இயக்கமும் அறிவு நாணயத்துடன் இருந்தது. காஷ்மீர் விஷயத்தை மட்டும் நேர்மையுடன் பேச. செய்தியும் சிந்தனையும் என்கிற பகுதியில் 19 செப்டம்பர் 21 நாள் விடுதலையில் வந்தது சும்மா ஆடுமா என்கிற தலைப்பில் வந்த செய்தி. 336 பண்டிதர் குடும்பங்கள் காஷ்மீரில் குடியேற 40 கோடி ரூபாயில் குடியிருப்புகள். இதற்கான தி.க ஆசாமிகளின் சிந்தனை இது. பண்டிட்டுகள் என்றால் பிராமணோத்தமர்கள் ஆயிற்றே. இதே போல் 31 ஜூலை 21 நாள் விடுதலையில் ஓ அப்படியா சங்கதி என்கிற தலைப்பில் வந்த செய்தியும் சிந்தனையும் பகுதியும் காஷ்மீரில் பயங்கரவாததால் இடம் பெயர்ந்தவர்களைப் பற்றி அரைகுறையாய் பேசியது. செய்தி காஷ்மீரில் பண்டிட்டுகளை குடியமர்த்த 356 கோடி ரூபாய் செலவில் 2744 அடுக்குமாடி குடியிருப்புகள். இந்த செய்திக்கு ஈரோட்டு கண்ணாடிகாரனின் சிந்தனை, பண்டிட் என்றால் வேறு யாருமல்ல பார்ப்பனர்கள்தான். அவ்வப்போது காஷ்மீர் பண்டிட்கள் பற்றிய செய்தி விடுதலையில் வந்தாலும், அவர்களின் சாதி பற்றி மட்டுமே அந்த செய்தி பேசுமே தவிர, அந்த செய்தியை முழுமையாக வெளியிடுகிற அறிவோ நேர்மையோ தி.க ஆசாமிகளுக்கு இருந்ததே இல்லை. தரப்பட்டுள்ள செய்தியும் அதற்கு விடுதலை பத்திரிகையின் சிந்தனையும் பகுத்தறிவு பத்திரிகைக்குரிய அறத்துடன் வந்துள்ளதா என பார்ப்போம். முதலில் அந்த செய்தி எவ்விதம் வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். காஷ்மீரிலிருந்து 1990ஆம் ஆண்டு பயங்கரவாதத்திற்கு அஞ்சி இடம் பெயர்ந்த பண்டிட்களை அவர்களின் இருப்பிடத்திலேயே மீண்டும் குடியமர்த்தும் விதமாக குடியிருப்புகள் கட்டப்பட உள்ளன என செய்தி வெளியிட்டிருக்க வேண்டும். ஒரு செய்தியை தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் மொட்டையாக பண்டிட்டுகளை குடியமர்த்த 356 கோடி செலவில் 2744 அடுக்குமாடி குடியிருப்புகள், பண்டிட்டுகளை குடியமர்த்த 40 கோடி செலவில் 336 அடுக்குமாடி குடியிருப்புகள் என்றோ செய்தி வெளியிடுவதற்கு அந்த செய்தியை ஏன் வெளியிட வேண்டும்.
ஏதோ வலுக்கட்டாயமாக அவர்களை குடியமர்த்துவது போன்ற அர்த்தம் தொனிக்கும் வகையில் அந்த செய்தியை வெளியிட்டிருப்பது. கடைந்தெடுத்த அயோக்கியதனம் என்பதோடு, நாடி நரம்பெல்லாம் ஒருவனுக்கு வன்மம் நிறைந்திருந்தால் தான் அப்படி செய்தி வெளியிட முடியும். கடைந்தெடுத்த அயோக்கியதனம் மற்றும் வன்மம் போன்றவை கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகைக்கு புதிதா என்ன? பார்ப்பனியத்தை தான் வெறுக்கிறோம், பார்ப்பனர்களை அல்ல என கூறிக் கொண்டே அகதிகளாக வீடு வாசல், வாழ்ந்த இடம், உற்றார் உறவினர் என யாவற்றையும் இழந்து நிற்பவனிடமும் மதம் பார்க்கிறவனை பார்த்து மூளை பழுதுபட்டவன் என சொன்னால், அதில் யாதொரு பிழை இருக்க முடியும். இப்போது ஒரு கேள்வி இந்த செய்தியை வாசிப்பவர்கள் மனதில் எழும், பண்டிட்கள் யார் என்ற கேள்வியல்ல. அவர்கள் எப்படி, எதனால் காஷ்மீர் மண்ணைவிட்டு இடம் பெயர்ந்தார்கள் என்பது தான் அந்த கேள்வி. அந்த கேள்விக்கு ஒழுக்கமாய் பதில் தர திராணி இல்லாத ஈரோட்டு கண்ணாடிக்காரன் அந்த செய்தியை வெளியிடலாமா. சரி, கி.வீரமணியின் விடுதலை பத்திரிகை ஏன் அயோக்கிய தனமாய், அரைகுறையாய், ரெண்டுங் கெட்டான்தன்மையுடன் அந்த செய்தியை வெளியிட வேண்டும். பயங்கரவாத குழுக்களால், மதத்தின் அடிப்படையில் இந்து மக்கள் வெளியேறினார்கள் என தெள்ளத் தெளிவாக செய்தி வெளியிட்டால், என்ன பயங்கரவாதம், யார் பயங்கரவாதி என்கிற கேள்வி எழும். அதைப்பற்றி தனியே தி.க ஆசாமிகள் எழுதவும் வேண்டிவருமே. அத்தகைய கேள்விக்கு நேர்மையாகவும், துணிச்சலாகவும் பதில் சொல்கிற அறிவு கி. வீரமணிக்கோ அல்லது இதர தி.க ஆசாமிகளுக்கோ இல்லையே. ஏன் இல்லை? பயங்கரவாத செயலில் சிறுபான்மை சமூகம் சம்பந்தப்பட்டிருப்பதால், தி.க ஆசாமிகள் பிறப்பிலேயே இருக்கக்கூடிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என அனைத்து குணங்களும் தானாக வந்துவிடுமே. 1990 களில் லஷ்கர் ஏ தொய்பா உட்பட பல்வேறு இஸ்லாமிய பயங்கரவாத இயக்கங்களால் காஷ்மீர் இரத்தக்களரியானது. இன்றைக்கு IS பயங்கரவாத இயக்கமும், தாலிபான்களும் என்ன செய்கிறார்களோ, அதையே அன்றைக்கு காஷ்மீரில் செய்தார்கள். அன்றாடம் வரிசையாக நிற்க வைத்து பண்டிட்கள் படுகொலை என்று பத்திரிகைகளில் செய்தி வராத நாளே இல்லை என சொல்லலாம். பண்டிட்கள் மட்டுமல்லாது, மிக சிறுபான்மையினராக இருந்த சீக்கியர்களும், பௌத்தர்களும் கூட கொல்லப்பட்டார்கள். அவர்களை அன்றைக்கு காக்க வேண்டிய அரசு, பயங்கரவாதிகளுக்கு பயந்து போய் மூத்திரம் போனது. ஒரு பக்கம் பயங்கரவாதம், இன்னொரு பக்கம் கையாலாகாத மத்திய, மாநில காங்கிரஸ் மற்றும் ஜனதா தள அரசுகள். பாவம் அப்பாவி பொதுமக்கள் என்ன செய்வார்கள். உயிரை கையில் பிடித்து கொண்டு காஷ்மீரை விட்டு புலம் பெயர்ந்தார்கள். இவர்களில் பண்டிட்கள், சீக்கியர்கள் என பல சமூகத்தவர்களும் இருந்தனர். அதே 1990ஆம் ஆண்டு, காஷ்மீரிலிருந்து இந்துக்கள் துரத்தியடிக்கப்பட்ட நிகழ்வு போலவே இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாணத்திலிருந்து நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள், புலிகளால் அடித்து துரத்திப்பட்டார்கள்.
அன்றைக்கு தமிழீழ விடுதலைப்புலிகளால் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்ட செய்தியை வெளியிடாத கி. வீரமணியின் பத்திரிகை. இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் பண்டிட்கள் கொல்லப்பட்டும். அச்சுறுத்தப்பட்டும் வெளியேற்றப் பட்டபோது. கி. வீரமணியின் பத்திரிகை அந்த செய்தியையும் பிரசுரிக்கவில்லை. இது தான் பகுத்தறிவாதி எனவும். மனிதநேயவாதி எனவும் கூறிக்கொள்கிறவன் பத்திரிகை நடத்துகிற யோக்கியதை. இவர்களையெல்லாம் ஒரு வரலாற்றை எழுத சொன்னால் 100% பித்தலாட்டத்துடன் தானே எழுதுவார்கள். பயங்கரவாதத்தால் பாதிக்கப்படுபவனை மதம் பார்த்தும். பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தியவனை மதம் பார்த்தும். இரக்கப்படுகிற அல்லது தாக்குதலை கண்டிக்கிறவன் பகுத்தறிவாதி என சொல்லக்கூடிய தகுதி கொண்டவன் ஆவானா. இவ்வளவு கேவலமான அறிவு படைத்தவனைப் பகுத்தறிவாதி என சொன்னால். அந்த பகுத்தறிவுக்கு தான் மாபெரும் களங்கம். ஒருவன் எப்படி பத்திரிகை நடத்தக்கூடாது என்பதற்கு மிக பெரிய. அற்புதமான உதாரணம் கி. வீரமணி ஆசிரியராக உள்ள பத்திரிகை. சரியான நபரை தான் ஈ. வே. ராமசாமி ஆசிரியராக நியமித்தார். அவனவன் தனது சொந்த பகுத்தறிவை மனச்சாட்சியை மூட்டைக்கட்டி வைத்துவிட வேண்டும் என்பது ஈ. வே. ராமசாமி வகுத்த திராவிட திருட்டுக் கொள்கை. அதைச் சரியாக பின்பற்றுகிற முதல் ஆசாமி கி. வீரமணி. இவ்வளவு அறிவு தரம் தாழ்ந்து ஒரு பத்திரிகை நடத்துகிறோமே என்கிற வெட்கம் கடுகளவு கூட அவர்களுக்கு இல்லை என்பது தான் இன்னும் கூடுதலான துயரம். ஏன் காஷ்மீர் இந்துக்களோடு யாழ்ப்பாண முஸ்லிம்களை பற்றி பேசுகிறோம் என்றால். யாழ் குடா நாட்டில் 1990ஆம் ஆண்டு விடுதலைப்புலிகளால் விரட்டியடிக்கப்பட்ட முஸ்லிம்கள். கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் கழித்து தங்கள் தாய் மண்ணான யாழ்ப்பாணத்தில் வசிப்பதற்கு திரும்பினர். ஜனவரி 18 2011 நாள் பிபிசி செய்தி 6000 முஸ்லிம்கள் யாழ் திரும்பினர் என்கிற தலைப்பில் செய்தி தந்திருந்தது. யாழ்ப்பாணத்தில் முஸ்லிம்கள் மீண்டும் குடியமர்த்தப்பட்டது போன்றே. இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் காஷ்மீரிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட பண்டிட்கள் மீண்டும் குடியமர்த்தப்படுகின்றனர். கிட்டத்தட்ட 30 வருசங்கள் கழித்து. மீண்டும் தம் நிலத்திற்கே குடியமர்த்தப்படும் பெருந்தொகையான மக்களைப் பற்றி செய்தி வெளியிடுகையில். இதுநாள் வரைபட்ட துயரத்திலிருந்து விடைபெற்று இனி நிம்மதியாக அம்மக்கள் வாழ வேண்டும். என்று எழுதுகிற மனிதநேய அறிவில்லாமல். இடம்பெயர்ந்த மக்களின் சாதியைப் பற்றி மட்டும் குறிப்பிட்டு ஒருவன் செய்தி வெளியிடுகிறான் என்றால். அவன் எவ்வளவு பெரிய எத்தனாக இருப்பான். ஒவ்வொரு முறையும் காஷ்மீரைப் பற்றி எழுதும்போதும். தாம் எவ்வளவு கேவலமான இழிந்த பிறவி என்பதை நிருபிக்க கி. வீரமணியின் விடுதலை தவறுவதே இல்லை.
மனித சமூகமே வெட்கப்படும்படியான ஒரு இழி குணத்தை வைத்துள்ள தி.க. ஆசாமிகளிடம் கேட்க ஒரே ஒரு கேள்வி தான் உள்ளது. பயங்கரவாதத்தால் விழும் பிணங்களிலும் கூட மதம் பார்த்து அஞ்சலி செலுத்துகிற மானக்கேடானவர்களாக இருக்கிறீர்களே. நீங்களும் ஒரு நாள் பிணமாகத்தான் போகிறீர்கள். அதற்குள்ளாகவாவது உங்களை திருந்திக் கொள்வீர்களா என்பதே நம் கேள்வி.